வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு பிரதர் காலைல சொல்லியிருந்தார், உங்கள் ஏரியாவில் வந்து ஏரி ஆக்கிரமிப்பை பற்றி நீங்கள் வீடியோ போடலன்னா உங்கள் வீடியோ நான் பார்க்க மாட்டேன் சொல்லிட்டு பிரதர் கன் பண்ணியிருந்தார். அதை பற்றி நம்மளுக்கு தெரியாது. சரி, இந்த பக்கம் வந்தேன். வந்து பார்த்தா ஏகப்பட்ட போலீஸ்காரங்க, எம்எல்ஏஸ் எல்லாம் வந்து வந்து போயின்னு இருக்காங்க. பெரிய பெரிய ஆளுங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஏரி கண்ணை வீடு கட்டியிருந்தாங்க இல்லையா, அதில் பட்டா லேண்டை தவிர இந்த புறம்போக்கில் வந்து சில பேர் கட்டியிருக்காங்க. அந்த புறம்போக்கில் இருக்க இடத்த எடுக்கிறதுக்கோசரம் தான் இப்போ இருக்க போலீஸ்கெல்லாம் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது ஏதோ ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் நம்மளுக்கு தெரியாது. சரி, இந்த பக்கம் வந்து தான் நான் வீடியோ எடுத்தேன், பார்த்துருப்பீங்க இல்லையா? இதை பற்றி ரொம்ப டீட்டெயில் என்னால் போக முடியாது, லைட்டாக மேலே மட்டும் காமிச்சேன். அந்த பிரதர் சொல்லியிருந்தார், கொஞ்சம் காமிங்கிட்ட தான் காமிச்சிருக்கேன். ஓகே, போகலாம் வாங்க. வணக்கண்ணா வணக்கண்ணா விடணும். தேங்க்யூண்ணா தேங்க்யூண்ணா தேங்க்யூண்ணா. வரேண்ணா வரேன். இந்த ஊர் எம்எல்ஏ
மேடம் நீங்க
வரைக்கும் இருக்குல்ல இடம் அங்கே ஏரியா.
லாஸ்ட் வரைக்கும் இருக்குங்க. எங்களுக்கெல்லாம் பாதிப்பே கிடையாது.
ஆ, ஏரிக்கார இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு.
இந்த பக்கம் இந்த சைடு இருக்கிறவங்க பாதிப்பே கிடையாது.
ஆ
பாதிப்புன்றவங்க அந்த சைடு தான் பாதிப்பு.
Okay okay.
Phoenix mall, check post இதெல்லாம் வந்து ஏரி தான்.
ஆ ஓகே.
சுத்த ஏரி அதுதான் பள்ளமே.
ஓ
அதுவே வந்து கட்டிட்டாங்க. தேவேரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று கட்டிட்டாங்க, அதுவும் ஏரி தான்.
ஆ ஆ இப்போ வந்து ஏரி ஆக்கிரமிப்புனா இந்த பக்கம் இருக்கிறதா? இந்த இந்த பக்கம் இருக்கிறது, இந்த ஏரி பக்கம் இருக்கிறதெல்லாம் அந்த ஓ குடிசையாக இருக்குது அதெல்லாமா?
ஆ இந்த பக்கம் இருக்கிறத பண்ணணுன்றாங்க. காம்பவுண்ட் போடணும். ஆமா, காம்பவுண்ட் போடணும், பூங்கா வைக்கணுன்றாங்க.
ஓ Okay okay.
அதே மாதிரி இந்த பக்கம் சொல்ற இதே அதே மாதிரி தான் ஏரி இருந்தது தான்.
ஓ ஓ ஓ
ஏன் நாங்களாம் வந்து சின்ன சின்ன பசங்க அப்போல்லாம் வந்து இந்த பக்கமும் இருந்தது. அதுவும் காம் பெரிய பெரிய பில்டிங் எழுப்பிட்டாங்க. இப்போ ஒன்றும் பண்ண முடியாது.
அதனால தான்.
அதனால இப்போ பண்றாங்க. அதை பண்றதை இவங்க தான் சொல்லணும். என்ன தலைவருங்க வந்தாங்க அவங்க தான் பேசணும். இந்த மாதிரி என்ன பண்றது ஏது பண்றது. அப்போ இப்போ இருக்கிறவங்க வீட்டுக்கு ஆதார் அட்டை ஓட்டு ஐடி இருக்கிறவங்களுக்கு இருக்குது, இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க?
அதுவும் கரெக்டு தான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ அதான் கூட்ட மீட்டிங் போட்டுருக்காங்க.
அதான் கூட்டமாக இருக்காங்க. ஒரே போலீஸாக இருக்கு அங்கெல்லாம்.
என்ன ஊர்ல இருக்கிற நீ? இப்போ ஏரிக்கரை உள்ள எல்லாம் பில்டிங் கட்டி தான் இருக்கிறாங்க. இது நல்லா இது கம்மியாக இருக்கிறதுல ஹைட் இருக்கிறதால உங்களுக்கு தெரியல, ஏரிக்கரையாக தெரியுது.
ஓ,
இது பில்டிங் அதிகமாக இருக்கிறதுல உங்களுக்கு ஏரிக்கரை தெரியல. இது கரை தான் இது.
இதோட ஜாயிண்ட் தான் எல்லாமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, welcome Srinivas. அதுவா?
Welcome welcome.
அது வரைக்கும் ஏரியா?
அது வரைக்கும் உள்ள
ஆ ஆமாம்.
Welcome hotel அதுனா welcome hotel தான்.
இப்போ நம்ம நிற்கிற இடம் இதில் கூட ஏரியா வந்தது.
இது பட்டா
ஓ,
கரை மட்டும் தான் போகுது. அப்படியே
இந்த புறம்போக்கெல்லாம் எடுக்க சொல்லிடுறாங்க.
தான் போவோம். உங்ககிட்ட
நீங்கள் சின்ன வயசுல தான் இங்கே இருக்கீங்க, தெரியும், இந்த ஏரியா ஃபுல்லாக தெரியும். Right, okay okay.
நான் திறந்து கொடுக்க மாட்டேன், கட்ட விடக்கூடாது. அப்போ விட்டுட்டாங்க. இப்போ அது கெடுபடியாக பண்ணுறாங்க. அதான்.
அதான் போராட்டம் நடக்குது. ஓகே ஓகே. இதுதான் வேளச்சேரி ஏரி. இது கிட்டத்தட்ட உள்ளே போகும், ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே, அப்படியே ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே போகும். இது வேளச்சேரி. இது வேளச்சேரிக்கு இந்த பக்கம் இருக்கிறது வந்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் சம்மந்தப்பட்ட ஏரியாலாம் இருக்கும். இந்த வேளச்சேரிக்கு அந்த கரை இருக்குது இல்லைங்களா, அந்த கரையிலேருந்து அப்படியே வந்தீங்கன்னா அந்த கரையிலேருந்து வீடுகள் இருக்குது. அது ஏதோ ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க சொல்லிட்டு அந்த ஆக்கிரமிப்பு அகற்றணும்னு சொல்லிட்டு ஏதோ நடந்துன்னு இருக்கு பிரச்சனை. அந்த பக்கம் நான் போனேன். இன்னைக்கு காலைல கூட பிரதர் சொல்லியிருந்தார், அதை பற்றி கொஞ்சம் போடுங்க, நம்ம டீட்டெயிலாக தெரியல, அந்த வீடியோ மட்டும் எடுத்தான் பார்த்துருப்பீங்க. Right, okay. இது வேளச்சேரி இருக்கு இல்லையா, அந்த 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 கரைங்க அங்கெல்லாம் கொஞ்சம் இடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், கரெக்டாக தெரில எனக்கு. சரி, ஓகே. முப்பது நாற்பது வருஷமாக இந்த இடத்துல அங்கே வீடு கட்டியிருப்பாங்க. இப்போ திடீர்னு இடிக்க போனால் அங்கே என்ன பண்ணுவாங்க? அதான் ஒரு போராட்டம் நடந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.